மாலினி ஒரு புத்தக ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறாள். அவள் தனது வேலைக்காக அமைதியான சூழலை விரும்பி ஒரு பழமையான வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கொண்டாள். வீட்டில் பழமைக்கேற்ப பல பொருட்கள் இருந்தன. அவற்றில் மிகவும் விசித்திரமான கண்ணாடியான ஒரு பெரிய கண்ணாடி மட்டும் அவளின் கவனத்தை ஈர்த்தது. கண்ணாடி மெகா மெல்லிய செதுக்கல்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதற்கு மேல் ஒரு பழைய அழகான ஓரமான செதுக்கப்பட்டிருந்த கோப்பையும் வைக்கப்பட்டிருந்தது. கண்ணாடியை பார்த்தவுடனே மாலினிக்கு அதனுள் ஏதோ மர்மம் இருக்கும் என உணர்ந்தாள். ஆனால் அது என்னவென்று தெரியவில்லை. மாலினி முதல் இரவிலேயே கண்ணாடியின் முன் சற்று நேரம் நிற்கும்போது அவளின் அவளுடைய பிரதிபலிப்பு பழக்கமற்றது போல தெரிந்தது. அவள் முகம் சற்றே மங்கலாக இருந்தது. ஆனால் அது வெறும் மனசாட்சியின் விளைவாக இருக்கலாம் என்று நினைத்தாள். ஆனால் மாலினியின் தினசரி அந்த கண்ணாடியை பார்க்கும்போது சில மங்கலான உருவங்கள் பிரதிபலிப்பில் தோன்றி மறைந்தன. இந்த வீட்டில் யாராவது இருக்கிறீங்களா என்று அவள் கேள்வி எழுப்பினாள். ஆனால் பதிலாக வந்தது ஒரு புளிய நிழலின் சில்லென்று சோர்வான காற்று மட்டுமே. ஒரு நாள் மாலினியின் வீட்டில் பழைய உரிமையாளர் பக்கத்து வீட்டில் வசிக்கும் பெரியவரான சந்திரசேகரன் கண்ணாடியை பற்றி கேட்டார். அவர் இளமையில் அந்த வீட்டின் உரிமையாளராக இருந்தவர். அவர் மாலினியின் ஒரு மர்மமான உண்மையை வெளிப்படுத்தினார். அந்த கண்ணாடியின் சொந்தக்காரி புவனேஸ்வரி ஆகும். அவள் அந்த வீட்டில் துயரமான முறையில் இறந்தாள். அது தவறுதலாக அல்லது கொலையாக கூட இருக்கலாம் என்று அவர் கருதுகிறார். அவரது ஆவி அந்த கண்ணாடிக்குள் அடைபட்டிருக்கலாம் என்றும் சிலர் நம்புகிறார்கள் என்று அந்த சந்திரசேகர் கூறுகிறார். அதே நேரத்தில் மாலினி கண்ணாடியை நேராக பார்த்தபோது அவள் பிரதிபலிப்பு மறந்து புவனேஸ்வரியின் முகம் தெளிவாக தெரிந்தது. அந்த முகம் துன்பம் நிறைந்திருந்தது. திடீரென கண்ணாடியில் ஒரு வசனம் தென்பட்டது. நான் சிக்கிக்கொண்டேன், என்னை தயவு செய்து விடுவியுங்கள். மாலினி பயத்துடன் அந்த வார்த்தையை எப்படி எனக்கு தென்பட்டது என்று ஆச்சரியமுடன் படித்து கொண்டிருந்தாள். மறுநாளே அவள் அந்த வீட்டின் பழமையான செய்திகளை ஆராய்ந்தாள். புவனேஸ்வரி தனது கணவனால் கொல்லப்பட்டதாகவும் அவரது ஆத்மா அந்த வீட்டின் உள்ள அந்த கண்ணாடியில் அடைபட்டு விட்டதாகவும் அந்த செய்தித்தாளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாலினி உடனடியாக ஒரு ஆவியாலஜிஸ்டை அழைத்தார். அவர் கண்ணாடியின் சாபத்தை நீக்க முயற்சித்தார். பூஜைகள் மற்றும் மந்திரங்கள் மூலம் புவனேஸ்வரியின் ஆவி கண்ணாடியை விட்டு வெளியேறியது. ஆனால் அந்த ஆவி வெளியேறிய பின்பும் கூட அந்த கண்ணாடியில் இருந்து சில வசனங்களும் சில துர் ஆவிகளின் சத்தங்களும் கேட்டுக்கொண்டேதான் இருந்ததாக புவனேஸ்வரி குறிப்பிட்டிருந்தாள். ஆனால் அந்த ஆவி அந்த கண்ணாடியை விட்டு வெளியேறியும் கூட அந்த கண்ணாடியிலிருந்து மர்ம சத்தங்களும் துர் ஆவிகளின் தோற்றங்களும் அந்த கண்ணாடியில் தென்படுவதாக மாலினி அவர் பத்திரிகையில் குறிப்பிட்டிருந்தாள். கண்ணாடிகளை சாதாரண பொருளாக தோன்றினாலும் அவற்றில் நம் உலகத்திற்கு அப்பால் இருக்கும் மர்மங்களை அந்த கண்ணாடிக்குள் அதிகம் நிறைந்திருக்கிறது என்று நம்மால் ஏற்க முடியாத உண்மையாகும்.